ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Civil and Business channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கைப்பிடியோட உயரம் எவ்வளோ வைக்கலாம், அகலம் எவ்வளோ வைக்கலாம், அந்த கைப்பிடி சம்மந்தமான ப்ளஸ் வாட்டர் டேங்கோட வாஸ்து எங்கே வைக்கலாம் அப்படிங்கிற மாடி சம்மந்தமான டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கட்டாயம் இதுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ண உங்களுக்கு யூஸ் பண்ணாங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு அழகான ஒரு பிளான் தேவை, இல்லைன்னா வாஸ்துப்படி நான் வந்து வீடு கட்டலான் இருக்கேன். ஸோ அது எனக்கு தேவை. அது மாதிரி அந்த பிளானுக்கு எவ்வளோ மெட்டீரியல் வரும், மணல், சிமெண்ட்டு, செங்கல், அதுக்கான காஸ்ட் எவ்வளவு, அந்த பில்டிங்க்கான ஓவரால் காஸ்ட் எவ்வளவு அப்படிங்கிறது எனக்கு ஒரு Estimation நான் பண்ணி தரணும் அப்படின்னாலும், இல்லை அப்படின்னா பிளானுக்கு என்ன சைஸில் பில்லர் போடணும், என்ன கம்பி போடணும், எத்தனை எம்எம் கம்பி போடணும், எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் ஸ்டீல் போடணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சரல் சம்மந்தமான டீட்டெயில் வேணும். இல்லை அப்படின்னா அந்த பிளானுக்கு எலிவேஷன் தேவை, முகப்பு தேவை. அதுக்கடுத்து doubt எதாக இருந்தாலும் கீழே என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒரு கைப்பிடி எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்மளோட பார்வை இப்போ இங்கே இருக்கோம், இங்கே கைப்பிடி கிட்ட நிற்கும் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு ஃபியர் இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஃபியர் வரக்கூடாது அப்படின்னா எவ்வளோ உயரம் வைக்கலாம் அப்படின்னா த்ரீ ஃபீட், சரிங்களா? மூணு அடி வைக்கலாம். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி வைக்காங்க, ரெண்டே முக்கால் வைக்காங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் த்ரீ ஃபீட்டு நம்ம வந்து வைக்கலாம். ஆனால் நம்ம இங்கே எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னா நாற்பத்தோரு இன்ச்சு, சரிங்களா? த்ரீ ஃபீட் அஞ்சு இன்ச்சு வச்சுருக்கோம். எக்ஸ்ட்ரா அந்த அஞ்சு இன்ச்சு எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, அந்த அஞ்சு இன்ச்சில் நம்மளுக்கு வந்து கீழே நம்ம தளம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த தளத்தில் வந்து நம்மளுக்கு வந்து நாலு இன்ச்சு முட்டி ப்ளஸ் ஒரு இன்ச்சு தலைக்கல் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு அஞ்சு இன்ச்சு அதிலே க்ளோஸ் ஆயிரும். நம்ம அந்த தலைக்கல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து த்ரீ ஃபீட்டு தான் இருக்கும். ஸோ அந்த ப்ராக்டிஸை நம்ம வந்து த்ரீ ஃபீட் வச்சுருக்கோம். இவ்வளோ வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம். இது வந்து கிளைண்ட்டோட தேவை அப்படிங்கிறதுனாலும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏஏசி பிளாக்கு. இது வந்து ஒன்று வந்து எட்டு இன்ச்சு, மூணு அண்ணா சேர்ந்தா ரெண்டு அடி தான் வரும். இதோட சேர்த்தா ரெண்டு அடி எட்டு இன்ச்சு தான் வரும். ஸோ இதுவும் நம்மளுக்கு வந்து சேர்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி அஞ்சு இன்ச்சு இல்லை நாலு இன்ச்சு அந்த மாதிரி திக்னஸ் பிளாஸ்டிக்கோடு சேர்த்து வரும். ஸோ அந்த கணக்குக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணு அஞ்சு வரியாக வச்சு நம்ம வந்து மூணு அடி அஞ்சு இன்ச்சு கொண்டு வந்திருக்கோம். இது கீழே போடுற தலக்கலோடு சேர்த்து நம்மளுக்கு மூணு அடி இருக்கும், நம்மளுக்கு வந்து பயமும் இருக்காது. ஒருவேளை எனக்கு வந்து அந்த பிரச்சனைலாம் இல்லை, நான் வந்து நார்மல் பிரிக்கு தான் கட்ட போகிறேன் அப்படின்னா நீங்கள் கீழே இருந்தே ஒரு மூணு அடி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இதில் ஒரு அஞ்சு இன்ச்சு போனாலும் நமக்கு ரெண்டு அடி ஆறு இன்ச்சு கிடைக்கும். ரெண்டு இன்ச்சு ஆறு இன்ச்சே நம்மளுக்கு வந்து ஃபியர் கொடுக்காது. அதுக்கு கம்மியாக நீங்கள் வச்சீங்க, ஒரு ரெண்டு அடி வச்சீங்கன்னா கீழே ஒரு அஞ்சு இன்ச்சு போனால் மொத்தமே ரெண்டு அடி ஒரு இன்ச்சே உயரம் வந்துடும் கைப்பிடி. அது வந்து கைப்பிடிக்கிட்டே நம்மளால் வந்து ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஃபியரை கொடுத்துரும். ஸோ அதனால் மூணு அடிக்கு கம்மியாக நம்ம வந்து இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். அடுத்து வந்து நாலு இன்ச்சா முக்கால் அடியா அப்படின்னு கேட்காங்க.
நாலு இன்ச்சு எங்கே வைக்கலாம்? நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து நம்ம வந்து மாடி கட்ட போகிறோம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இந்த ஹெட்ரூம்லலாம் பயன்படுத்த போகிறோம். இந்த ஹெட்ரூமுக்கு மேலே நம்ம வந்து அடுத்த ஆக்சஸ் கொடுக்க போகிறது இல்லை அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து நாலரை இன்ச்சு போட்டுக்கலாம். இதே இது இங்கே நான் கைப்பிடியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்யூச்சரில் ஒரு ரூம் கட்ட போகிறேன் அப்படின்னா நீங்கள் நாலரை இன்ச்சு போட்டிங்க அப்படின்னா அது பூரா உடச்சி மறுபடி தான் நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இதே இது நம்ம வந்து நைன் இன்ச்சஸ் போட்டோம் அப்படின்னா அந்த பில்லர் வரக்கூடிய இடத்துல மட்டும் நம்ம வந்து பிரேக் பண்ணிவிட்டு பில்லரை மட்டும் டெவலப் பண்ணிவிட்டு இந்த வாலை வந்து அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்யூச்சரில் ரூம் கட்ட போகிறீங்க அப்படின்னா நைன் இன்ச்சு, இல்லை நான் அதுக்கு மேலே எதுவுமே கட்ட போகிறது இல்லை, ஜஸ்ட்டு அது வெறும் கைப்பிடி தான் அப்படின்னா நம்ம வந்து நாலரை இன்ச்சு வாலோ இல்லை அப்படின்னா எம்எஸ் பைப்போ எது நம்மளுக்கு தேவையோ அதை நம்ம வந்து எது நம்மளுக்கு காஸ்ட் கம்மியோ அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதே இது ஏஏசி பிளாக் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆறு இன்ச்சு அல்லது எட்டு இன்ச்சு வச்சுக்கலாம். நம்ம வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்கோம். ஏன்னா இது அவுட்ரு வால் எல்லாமே நம்ம வந்து ஆறு இன்ச்சு தான் வச்சுருக்கோம். ஏன்னா அதுவே நம்மளுக்கு வந்து வாட்டர் அப்சார்ப்ஷன் இல்லை. ஒருவேளை நம்மளுக்கு வந்து சைஸஸ் ரொம்ப கிடைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி ஆறு இன்ச்சு வச்சுருக்கோம். இல்லை நம்மளுக்கு வந்து சைஸ் முக்கியம் இல்லை, எனக்கு வந்து திக்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆறு இன்ச்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து எட்டு இன்ச்சு வால் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அதுவுமே இந்த மாதிரி அவுட்ரு வால்களுக்கு எல்லாமே நம்ம ஃப்யூச்சரில் கட்டினாலும் அந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து பில்லரை மட்டும் பிரேக் பண்ணி நம்ம வந்து பில்லரை மட்டும் காங்கிரீட் போட்டுட்டு இந்த ஏஏசி பிளாக் மேலேயே நம்ம வந்து அடுத்த ஃப்யூச்சரில் வந்து கட்டிக்கலாம். அடுத்து முக்கியமாக அந்த மாடியில் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா அந்த டேங்க் எங்கே வைக்க? டேங்க் வந்து நம்ம வந்து ஹெட்ரூம் மேலே வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஃப்ளோ வந்து நல்லா கிடைக்கும். ஸோ ஒரு நாள் நீங்கள் வந்து படிக்கூடு போட்டிருக்கீங்க, அதுக்கு மேலே ஹெட்ரூம் வைக்கிங்க அப்படின்னா அந்த ஹெட்ரூம் மேலேயே நீங்கள் வந்து வைங்க, அது வந்து நல்ல ப்ரெஷர் கிடைக்கும் கீழே உள்ள ஃப்ளோருக்கு. இல்லை எனக்கு அந்த இதெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு வாஸ்து தான் முக்கியம் அப்படின்னா தென்மேற்கு மூலையில் வைங்க. இது வந்து தெற்க, இது வந்து நம்மளுக்கு வந்து மேற்க. அப்போ இந்த மூலையில் நம்ம வந்து வைக்கணும். சரிங்களா? ஸோ வாஸ்துபடி வைக்கணும்னா தென்மேற்கு, ப்ரெஷர் வேணும் எனக்கு வாஸ்துலாம் முக்கியம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஹெட்ரூமுக்கு மேலே, இல்லை அப்படின்னா ஒரு வாஸ்துவும் வேணும் ப்ரெஷரும் வேணும் அப்படின்னா கொஞ்சம் உயர்த்தி இப்போ இதில் இந்த கைப்பிடி லெவல்லே நம்ம வந்து ஒரு ஸ்லாப் மாதிரி அடித்து அந்த ஸ்லாபுக்கு மேலே நம்ம வந்து டேங்க் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து ப்ரெஷர் மோட்ரு வச்சாலும் நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது plan, estimation, elevation, structural drawing எதாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.